Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பானுவாசரம், ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி நாற்பத்தி ரெண்டு நாழிகை. நாற்பத்தி ரெண்டு நாழிகை என்பது இரவு பதினோரு மணி பரியந்தம் வியாபித்திருப்பதாக புரிந்து கொள்வோம். ஸ்ராத்த திதி அஷ்டமி என்பதாக அறிவோம். அஸ்வினி நட்சத்திரம் தமிழில் அஸ்வதி என்றும் சம்ஸ்கிருதத்தில் அஸ்வினி என்றும் குறிப்பிட்டிருக்கும். இரண்டு சொல்லாடலும் ஒன்றே ஆகும். அஸ்வதி என்றாலும் அஸ்வினி என்றாலும் ஒரே அர்த்தம்தான். அஸ்வினி நட்சத்திரமானது இருபத்தி நாலு நாழிகை நாற்பத்தெட்டு வினாடிகை, அதாவது பகல் மதியம் மூணு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷ பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சூல என்ற யோகம் நாற்பத்தாறு நாழிகையும் பாலவ என்ற கரணம் பதினஞ்சு நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் பதினஞ்சு நாழிகைக்கு வருவதால் பன்னெண்டு மணி முதல் தியாஜ்யம் என்பதாக அறிய வேண்டும். மங்களாபுரி நூத்தி எட்டு சக்தி பீட காமாட்சி சுவாமிகள் ஜெயந்தியானது இன்றைய தினம் விசேஷமாக அனுஷ்டிக்கப்படுகிறது மங்களாபுரி என்ற க்ஷேத்திரத்தில். நாம் தினமும் ஜோதிஷ சாஸ்திரத்தில் லகு ஜோதிடமாக சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் தாராபலன் என்பதை பற்றி சிறிது அறிவோம். தாரா என்றால் நட்சத்திரம் என்று பொருள். நமது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நாம் என்றைய தினத்திற்கு பார்க்கிறோமோ அன்றைய நட்சத்திரம் பரியந்தம் உள்ள நட்சத்திரங்களை கணக்கிட்டு ஒன்பதால் வகுத்து மீதம் உள்ளதை வைத்து பொருள் கொள்ள வேண்டும். மீதமானது ஒன்றாகில் ஜென்மம், இரண்டாகில் நல்லது சம்பத்து, மூன்றாகில் நல்லதல்ல அதாவது விபத்து, நாலாகில் க்ஷேமம், ஐந்தாகில் பகை, ஆகையால் ஐந்து கூடாது, ஆறு உதவி, நமக்கு உதவி செய்ய யாராவது நமக்கு கடவுள் கிருபையில் வருவார்கள், ஆகையால் ஆறு நல்லது, ஏழு வதை, ஆகையால் ஏழு கூடாது, எட்டும் ஒன்பதும் மிகச் சிறந்தது நட்பு. ஆகையால் தாராபலனானது அறிந்து அன்றையன்றைய தினங்களை நல்ல காரியங்களை செய்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோமாக. வணக்கம்.